நண்பர்களே, பல்வேறு நோய்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆந்தோசயனின் என்ற தாவர நுண்பொருள் அடங்கிய இந்த கருப்பு கவுனி அரிசியை ஒரு கைப்பிடி அளவேனும் நாம் தினந்தோறும் பயன்படுத்துவது மிக மிக அவசியமானது. இந்த அரிசியை பயன்படுத்தி இதுபோல விதவிதமான கலரில் நம் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி idiyappam சுட்டு தர முடியும். நம்ம வழக்கமாக இடியாப்பத்திற்கு பயன்படுத்துகிற பச்சரிசி இரு மடங்கும் கருப்பு கவுனி ஒரு மடங்கும் சேர்த்து கழுவி ஊற வச்சுங்க. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஈரம் காயறதுக்கு முன்னே மிஷினில் கொடுத்து அரைச்சிடணும். அரைத்த உடனே மாவை கொண்டுன்னு வந்து இட்லி அவிக்கிற மாதிரி அவித்து எடுத்துக்கணும். அவித்த மாவை வெளியில் எடுத்து கொட்டி கட்டிகள் இல்லாமல் உடைத்து விட்டு நல்ல வெயிலில் ஈரப்பதம் போக காய வைக்கணும். காய்ந்த மாவை மிக நுண்ணிய சல்லடை கொண்டு சலித்து எடுத்துக்கணும். சலிச்சு எஞ்சிய பகுதியை நீங்கள் உப்புமா செய்வோ புட்டு செய்வோ பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படி சலித்த மாவை மிக பாதுகாப்பாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மூன்று மாதங்கள் கூட இதை பயன்படுத்தலாம். இயற்கை நிறமிகளாக தூதுவளை இலை சாறு, பீட்ரூட் சாறு, கேரட் சாறு. மாவு பிசைகிறதுக்கு வெந்நீருக்கு பதிலாக இந்த சாறில் கொஞ்சம் தண்ணி கலந்து கொதிக்க வச்சு பயன்படுத்துங்க. idiyappam மிக அருமையாக வரும்.